அனைவருக்கும் வணக்கம் நான் இதுவரை என் லைஃப்பில் கடந்து வந்த சில பாதையை பற்றியும் இனிமேல் அதை பற்றி என்ன செய்ய போகிறேன் போகிறேன்டை பற்றியும் ஒன்று சொல்ல போகிறேன் நான் வந்து ட்வெண்ட்டி டூ பட்ச் டுவெண்ட்டி டூ பட்ச் படிச்சு கொண்டு கேட்க ஏற்படி கேட்க பயோலஜி எடுத்துனோம் எக்ஸாமுக்கு ஒரு கொஞ்சம் நாளைக்கு முன்னமே தெரிஞ்சுட்டுது சரி சரி பட்டு சரி பட்டு வராது அப்படியே ஒன்றா அட்மிஷனை போட்டால் பயத்தில் எக்ஸாமுக்கே போவே சரி அண்டு அப்படியே டுவெண்ட்டி த்ரீயில் மாறி படிப்பான்ட்டு டுவெண்ட்டி த்ரீல மாறி படித்தேன் டுவெண்ட்டி த்ரீலாம் மாதிரி படித்தா எக்ஸாம் வந்து ஒன்று இருக்கேன் அதை விட கொஞ்சம் பெட்டராக தான் இருந்துது சரி கொஞ்சம் தைரியப்படுத்திக் கொண்டு எக்ஸாமுக்கு போய் எழுதி எக்ஸாம் அப்படினா ரிசல்ட்ஸ் வந்தது ரிசல்ட்ஸ் வந்தால் என்ன வந்ததுன்னா த்ரீ இயர்ஸ் தான் வந்தது சரி என்று த்ரீ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ் அண்டு ஒன்று கொஞ்சம் வீட்டுக்குள்ளே ஒடுங்கிருக்கேன் பாரம்பூர் எல்லாம் கேட்டான் எதாவது என்ன ரிசல்ட்ஸ் ரெண்டு ரிசல்ட்ஸை சொல்ல ஒவ்வொரு அட்வைஸாக ஒவ்வொரு சொல்லுவான் சொன்னால் ரிசல்ட்ஸ் வந்த கஷ்டம் ஒரு பக்கம் அதுக்கு இல்லை அவங்க சொல்கிற அட்வைஸ் ஒரு பக்கம் எதை எப்படி எடுத்துக்கொள்கிறேன் தெரியாமல் இருக்கு சரியான கஷ்டமாக இருக்குது அப்போ இவ்வளோ சுச்சுவேஷன்லையும் ஏஎல்ல ரிசல்ட் சொல்லுங்க காணாது கடைசி வரைக்கும் விரைவின விட்டுட்டு போயிட்டுனா இப்போ எனக்கு வந்து ரெண்டு ட்ரெண்டு வழி இருக்குது ஒன்று இவ்வளோதான் என்னச்சி ஃபீல் பண்ணிட்டு லோவாக ஏதோ அவன் அவன் வாழ்ந்த மாதிரி வாழ்ந்துட்டு போகிறது ஒன்று எனக்கு டேட் வந்து கூகுளில் அடிச்சிருக்கேன் பாருங்க ஜூலை பதினாறு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் டேட் இந்த வருஷம் எக்ஸாமில் இருந்தாலும் அடுத்த நவம்பர் இருபத்தஞ்சி எக்ஸாம் தொடங்குது இப்போ நான் டிசைட் பண்ணாலும் வெறும் நாலு மாதம் தான் இருக்குது இப்போ ரொம்ப நாளாக இன்ஜினியரிங் டெக்னாலஜி படிச்சுருக்கோன்னு தான் இருக்கேன் எப்படி படிக்கலாம்ண்டா எங்கள் வீட்டை தெரியாத நான் படிக்கிறது நான் வீட்டை என்னென்னு சொல்லி வச்சுருக்கேன் நான் ஐஏஎல்டிஎஸ் படிக்கிட்டு வெளிநாடு கூப்பிடறேன் அதே வீட்டை நின்று அடிக்கடி பந்து போகிறது கரைச்சல் ஸோ யாழ்ப்பாணத்துலேயே ஒரு ரூம் எடுத்து நின்று அங்கேயே படிச்சுட்டு குறைஞ்சளவு கால போய் மூன்று மாதத்துலேயே நான் படிக்க முடிச்சுட்டு நான் மேக்சிமமாக படிக்க முடிச்சுட்டு நான் எக்ஸாம் அடிக்கிட்டு நான் எவ்வளோ சீக்கிரம் என்னால் போயிடுமோ அவ்வளோ சீக்கிரம் வெளியில் கூப்போகிறேன் வெளிநாடு சொல்லி சொல்லித்தான் வீட்டை சொல்லிவிட்டு போய் ஒரு ரூமில் நின்று இப்போ படித்து கொண்டிருக்கேன் அது வீட்டை கூட தெரியாது படிப்பு படிப்புன்னு தானே மட்டும் தீனம் நான் இப்போ ஒரு முடிவுன்னு எடுத்திருக்கேன் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் பட்ஜில் நான் வந்து பயாலஜி எடுக்காமல் நான் டெக்னாலஜி மாதிரி எடுத்து என்ன நான் ப்ரூவ் பண்ணி காட்ட போகிறேன் அதுக்கு என்ன இன்னும் நாலு மாதம் தான் இருக்குது இருந்தாலும் பரவாயில்ல அந்த நாலு மாதத்தை நான் மேக்சிமமாக பயன்படுத்தி என்ன ப்ரூவ் பண்ணி காட்ட போகிறேன் என்னால் அது செய்ய முடிஞ்சுது அந்த கோலை நான் என்னால் அச்சீவ் பண்ண முடிஞ்சுதண்டா அந்த ரிசல்ட்டோட சேர்த்து இந்த வீடியோவை போஸ்ட் பண்ணுவேன் കണ്ടിപ്പം വിഷയം ഇംഗ്ലീഷ് പഠിക്കുന്ന

निरंतर निरंतर चल चल चलिया पाए तेरिया और तेरिया और तेरिया और चलवा नीचे अब फोन नहीं कर रहा हूं निरंतर कर निरंतर चला ये लगे ना कुछ और ना कुछ ना तो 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 क्या लिया हूं